வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 1/9/2025 அன்னைக்கு ரெண்டு மாடு விற்பனை போடுறேன். திங்கக்கிழமை அன்னைக்குங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எங்கள் ஃபோன் நம்பர் 9080394522. ரெண்டு மாடு விற்பனை. நேற்று ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஓத மாடுன்னு சொல்லி போட்டிருந்த மாடு, சரி கறந்து காமிச்சு ஒரு வீடியோ போட்டலாம்ட்டு இது ஒரு ஷார்ட் வீடியோவுக்காக எடுத்தது. இது வீட்டில் வந்துங்க செல்லு பிடிக்கிறதுல கொஞ்சம் சரியில்லைன்னு ஒரு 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 மேட்டர் மிரட்டி ஏதோ பேசி கீசி விடுறத இப்போ கறக்கிற வீடியோ சரி கட் பண்ணிட்டேன்னா அப்படியே போட்டே விட்டுறலாம் அப்படின்னு போட்டு முழுசாக போட்டேன். ஏதாசமாக கறக்கிற வீடியோவை ஷார்ட் வீடியோவுக்கு எடுத்து உதைக்கிறதா எப்படின்னு பாருங்க. மூக்கு கடமூக்கில் ஒரு கை பிடிச்சிருக்கிறேன். அடுத்து அந்த ஒரு காம்பில் வருதுங்க ஏதேசமாக பால் ஒரு 10-20 அடிக்கு மேலே வருது. அடுத்து ஈத்து சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. செனை வந்து 3.5 மாதம் நம்ம அடித்த வரையில செக் பண்ணிவிட்டே மாடெல்லாம் நல்லா கெடேரி பயந்த கண்ணுக்குட்டிகளெல்லாம் வச்சு கொடுத்துட்டான்னு போட்டு அவங்க மேலே இருக்கிற வெறியை நம்ம மேலே காட்டுறத வேறு எதுவும் இல்லை. நேற்று இருந்த வேகம் இன்னைக்கு இல்லை. நேற்றெல்லாம் அடிச்சுன்னு அந்த வளையங்களையுமெல்லாம் வளைச்சி போடுச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வேகம் இல்லை. மின்னுக்கு பிடிச்சிருக்கிறேன், நான் தான் ஒத்த கையில் பிடிச்சிருக்கிறேனுங்க. நீ அடுத்து இந்த உருமால் அவுத்து அதை எடுக்காம விட்டாங்க பாருங்க. இப்போ துண்டை போட்டு நான் இதில் கடமூக்கில் போட்டு அப்படியே நைஸ் பண்ணி பார்த்து இழுத்து அந்த காம்பையும் காமிக்கிறேன் பாருங்கள். பால் நல்லா வரும். அந்த ஒரு காம்பு தான் கம்மின்னுது. மின்னத்தாங்காம்பில் ஒரு 10-20 அடிக்கு மேலேயே வருது. கடைசி வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வருதுங்க. அடுத்து இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் 37,000 போட்டிருந்தேன். இதோட மூணாவது வீடியோ பார்க்குது. நேற்று உதைக்குதுன்னு சொன்னங்காட்டி ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா கூப்பிடல. வேணுங்கிறவர்கள் திறந்து கொண்டு போய் தொடர்பு கொண்டு கொண்டு போய் சந்தோஷமாக கறந்து பட்டி வெறி பால் பணம் வாங்கிட்டு ஒன்றும் தப்பு வராது. அந்த காம்பில் பாருங்க, இடத்த கை காம்பில் பால் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்குள்ளே இங்கே மூக்கை டைட் பண்ணணும் கொஞ்சம். அந்த இதை அதாவது காட்டில் அந்த துண்டை வந்து கொஞ்சம் டைட் பண்ணுற மாதிரிங்க. அதுக்கடையில் ஃபோன் வேறு, ஃபோன்னா எதிர்பார்க்குற ஃபோனுங்க. அதை எடுக்காம விட்டோம்னா சங்கடப்படுவாங்க போட்டு அதை பார்த்தா அது அல்ல வாஸ்தா பழைப்புனால அதை வச்சுட்டேன். ஏன்னா உதைக்கிற மாடாக இருந்தாலும் ஃபோன் எடுத்தாகணும்ல, முக்கியமான ஃபோன்னா. கறவைக்கு நின்றுக்கு வேணும்னா கொண்டு போய் கறங்க தாராளமாக. 39,000 விலை போட்டிருந்தேன். 3.5 மாதம் செனை. நீங்கள் ஒரு ஒரு நேரம் 5 4 4.5 லிட்டர் கறந்துக்கலாம். இல்லை ரெண்டு நேரம் வேணுனாலும் ஒரு 2.5 ரெண்டுனா ஒரு ஒரு நேரம் தான் கறக்கிறேன். நிற்கிறத கொஞ்சம் பக்குவமாயிட்டு அப்படியே முதல் பண்ணிக்கலாம்ட்டு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. தப்பு இல்லாத மாடு. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ எடுக்கலாம்னு எடுத்ததுனால அந்த குத்துவசமாக தான் வருது வீடியோ.
அடுத்து 4 பல்லு கிடையாது ஒன்று இருக்குது, பொறுமையாக பாருங்கள். இதை கறந்து முடிக்க வரைக்கும் விட்டுட்டேன். வீடியோ ஷார்ட் வீடியோ கட் பண்ணலாம் பார்த்தேன். சரின்னு அந்த இடது கையில் பால் வருது, நான் சும்மாவெல்லாம் இழுக்கல, அது ஸ்டூன் பண்ணி எடுக்க தெரியல, எடுத்து பாலை மட்டும் காட்டுறதுக்கு. எல்லாமே நடிக்கிறது நம்ம கேமரா எடுக்கிறது நம்மனாவே கொஞ்சம் டைட் ஆயிடுதில்ல. ஒரு 10-20 அடிக்கு மேலேயே வருங்க அந்த ஒரு காம்பில், இடது கை காம்பில், முன்னத்தாங்காம்பில். பாக்கி அந்த 3 காம்பில் நல்லா வரும். ஏதா கறக்கலாம். உங்களுக்கு மிஷின் கறவை கறந்துருப்பாங்கன்னு நம்ம தெரியல, அது வியாபாரி சொல்ல மாட்டேங்கிறாங்க கொடுத்தாளுங்க. அப்படித்தான் வாய்ப்புகள் இருக்கும். மிஷின் கறவை கறக்கிற மாடுக்குதே ஒவ்வொன்றும் கை கறவைக்கு அப்படி பண்ணு. இப்படித்தான் ஒரு கையில் அப்படியே லெவலாக பிடிச்சிக்கிட்டு பக்குவம் பண்ணி கறக்கலாம். அணையவே மாட்டேன் எந்த மாடுமே. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அணைஞ்சு கறந்தால் அதே இதாகிக்கும் போட்டு அணையவே மாட்டேன். இப்படித்தான் முன்னத்தாங்காலில் மூக்கணாங்கயிறு போட்டு கால் மட்டிட்டுமே எந்த மாடு போக்கிரி மாடாக இருந்தாலும் நம்மளை பார்க்கையில் மூஞ்சியை அது ஒரு டைப்பாக விட்டுரு. 3 3.5 பால் வரும் கொண்டு சந்தோஷமாக கறங்க. எந்த ஊராக இருந்தாலும் இப்போ அதனால் மாடுக்கு நிறையா அட்வான்ஸ் போட்டிருக்குறாங்க. எது வேணாலும் போடுங்க. ஜாயிண்ட் வாடகை ஏதாலும் கிடைச்சாலும் பண்ணி விடு. ஜாயிண்ட் வாடகைங்கிறத பார்த்தீங்கன்னா உடனே கிடைக்கவே கிடைக்காது. 4-5 நாள் வெயிட் பண்ண வேண்டியது வரும். ஒவ்வொரு காலைக்கு பார்த்தீங்கன்னா உடனே கிடைக்கும். அதை எது எப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் வீடியோவை எடுத்து போடுறதுனால வீடியோ வந்து இன்றைக்கி குத்துவசமாக வரும். அப்படியே ஷார்ட் வீடியோவுக்கு போடுறது கட் பண்ணவே இல்லை. உங்களுக்கு அப்படியே முழுசாக கறக்க வரைக்கும் எடுத்துடலாம், வாசால் பார்க்கிட்டு அப்படின்னு போட்டே எடுத்தேன். இந்த குண்டால் பார்த்தீங்கன்னா பொட்டாசி பெருமன் விளக்கெண்ணெய் டப்பா, பொட்டாசி பெருமன் கொஞ்சம் மூக்குப்பொடியாட்டு போட்டு ஒரு லிட்டர் தண்ணி கலக்கிட்டுனா இந்த கன மாடு கலக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மடி பிரச்சனையிலே வராது. இதெல்லாம் ஒரு பெரிய பண்ணையில் ஒரு குடும்பத்தையே காப்பாற்றிருக்கு இந்த மாடெல்லாம். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பராமரிப்பு இல்லாமல் தான் போகிறது காம்புகள்லாம். பக்குவம் பண்ணி அதை மாற்றி கட்டி பாங்கு பண்ணாத்த நம்மளுக்கு மாடு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 8:30க்கு தான் வாய்ஸே கொடுக்குறேன். உன்னை இதுக்கப்புறம் வீடியோ வந்து நெட்டு போட்டு டவுன்லோடு ஏறி அதுக்கப்புறம் நான் தமிழ்லைன் வச்சு போகிறதுக்கு லேட் ஆயிரு. நீங்கள் அதனால் லேட் ஆச்சுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு கேளுங்க. இல்லை ஃபோன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது இன்றைக்கி. எப்படியா இருந்தாலும் 9, 9:30க்கு மேலே ஆயிக்கி. இல்லை அப்படி நேரம் இருந்தாலும் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 பல் கெடேரி. இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு வெகு நாள் ஆயிடுச்சு. நீங்கள் கெடேரி மடி தெரியல அப்படின்னெல்லாம் பார்க்க வேண்டாம். மாடு கொஞ்சம் இழைச்சி கிடக்குதுங்க. நாலே பல்லு சுழி சுத்தம். பால் இப்போ என்கிட்ட ஒரு நாளைக்கு 5 லிட்டர் உறுதி. கோணம் நல்ல கோணம் பல்ல காமிக்கலாம்ட்டு பாருங்க. 4ஆம் பல் 5ஆம் பல் முளைக்குது. பல்லெல்லாம் கரெக்டாக 8 பல் இருக்குது.
அஞ்சாம் பல் முளைக்குதுன்னு வைங்களேன். கெடேரி அருமை கெடேரி. 8 பல்லு கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டாம். பல்லு இந்த சைடு சைடு மாற்றிக்கிறனால சூப்பராக மாடு வந்து கறக்கு, கொண்டு போய் வேணாலும் கறக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 26,000 கொடுங்க தரேன். 4 பல்லு கெடேரி கண்ணுக்குட்டி ரேட்டு. அதான் மேட்ச் பண்ண ஒரு பக்கமாக ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தார். ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு அவர் பிடிக்கல. நானும் ஒரு வாரம் அவர் கொடுக்கோம்னே வச்சுருந்தேன். அவர் ஒன்றும் அதை ஏற்பாடு பண்ணிக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் வீடியோ போடுறேன். இப்போ காற்று இன்றைக்கி ஒரு நாள் காற்று இல்லாமல் இருக்குதுங்க, மறுக்கா காற்று இருக்குது. நம்மளது இப்போ வர்ற மாடுகளாக கறவை அதிகத்தில் வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால் கம்மியாகிக்குது. Radhakrishnan Farms தொடர்பு கொண்டு எந்த மாடு வேணுமோ சந்தோஷமாக கொண்டு கரங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர்.